அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு தற்போது ரயில் கட்டணம் குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், எந்த அளவிற்கு டிக்கெட்டின் விலை மீண்டும் குறைக்க போகிறாங்க, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரயில்கள் தொடர்பான பல்வேறு புதிய சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்திய ரயில்வே ஐம்பத்தெட்டு முதல் அறுபது வயதிற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அவ்வப்போது புதிய சலுகைகளும் பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகளும் அவ்வப்போது கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது என்ன ஒரு புதிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னா, இந்திய ரயில்வே தற்போது ஐம்பது வயதிற்கும் மேற்பட்ட நபர்கள், அதாவது ஐம்பத்தி எட்டு வயதிற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடியும் அறுபது வயதிற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் தள்ளுபடியும் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் பயணிகளின் ஆன்லைனில் அல்லது ரயில்வே கவுன்சில்களில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்திய ரயில்வே பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதியான இன்று முதல் மூத்த குடிமக்களுக்கான ஒரு முக்கியமான சலுகை ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. ஐம்பத்தெட்டு வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடியும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் தள்ளுபடியும் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறைந்த வருமானத்தை சார்ந்து இருக்கும் மூத்த குடிமக்களின் பயண செலவுகளை குறைப்பதே இந்த திட்டத்தின் புதிய நோக்கமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தில் பெற பெண்கள் குறைந்தது ஐம்பத்தெட்டு வயதிற்காக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆண்கள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்களாக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்திய குடிமக்கள் மட்டுமே இந்த சலுகையை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. இது வழக்கமான முன்பதிவுகளுக்கு பொருந்தும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தட்கல் டிக்கெட்டில் இது பொருந்தாது என அறிவிக்கப்பட்டாங்க. நீங்கள் வழக்கம் போல முன்பதிவு செய்யப்பட்டு ரயில்களை பயணம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த டிக்கெட் உங்களுக்கு பொருந்தும் என அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே மூத்த குடிமக்களுக்கான சலுகை என அறிவிக்கப்பட்டாங்க. அவ்வப்போது புதிய புதிய சலுகை எல்லாமே அறிவிக்கப்பட்டு வராங்க. அதே போல இந்த சலுகையும் மூத்த குடிமக்களுக்கு முக்கியமான சலுகையாக இருக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பயணத்தை மிகவும் மலிவு விலையில் மாற்றுவதன் மூலம் குறைந்த வருமானத்தை நம்பியிருக்கும் மூத்த குடிமக்களுக்கு நிதி நிவாரணம் வழங்குவதே இந்த திட்டத்தின் முதன்மையான குறிக்கோளாக இருக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த முயற்சி பெரும்பாலும் குறைந்த பட்ஜெட்டில் இருக்கும் வயதான பயணிகளுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. இது அவர்களின் பயண செலவுகளை பெருமளவில் குறைக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.